அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்முடைய தமிழ் புத்தாண்டானது இந்த வருடம் ஆங்கில நாட்காட்டியின்படி 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. நாம் தமிழ் புத்தாண்டை பற்றிய விவரங்களை பார்ப்போம். இந்த வருடம் விசுவாவசு வருடம் எனப்படுகிறது. இந்த விசுவாவசு வருடத்திற்கான பலன்களை நாம் பார்ப்போம். பொது பலனாக கூறப்படுவது என்னவென்றால், இந்த வருடத்தில் விவசாயம் நன்றாக நடைபெறும். பசுமாடு, ஆடு அனுகூலமான பயன்கள் தரும். பொதுவாக உலகில் நல்ல மழை பெய்யும் என்று பொது பலனாக கூறப்பட்டுள்ளது. இந்த விசுவாவசு வருடத்தின் ராஜா சூரியன், மந்திரி சந்திரன், சேனாதிபதி சூரியன். இந்த விசுவாவசு வருடத்தில் வரும் கிரகணங்களாவன சந்திர கிரகணம் வருகிறது. அது ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அதாவது ஆங்கில நாட்காட்டியின் தேதி என்னவென்றால் 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025ஆம் வருடத்தில் வருகின்றது சந்திர கிரகணம். இந்த புத்தாண்டு என்பது விசுவாவசு வருடம் ஆரம்பமாகிறது. அதாவது சூரியனானது மேஷ ராசியில் உதிக்க ஆரம்பிக்கிறது. நமக்கு 12 ராசிகள் இருக்கின்றன. அதில் முதல் ராசியானது மேஷ ராசி. இந்த சூரியன் மேஷ ராசியில் உதிக்கும் நாளிலிருந்து நம்மளுடைய புதிய ஆண்டு துவங்குகிறது. மொத்தம் நமக்கு 60 ஆண்டுகள் இருக்கின்றது. அந்த 60 ஆண்டுகளில் 39வது ஆண்டாக வருவதுதான் இந்த விசுவாவசு ஆண்டு. இது சூரியன் மேஷ ராசியில் உதிப்பதுதான். ஒவ்வொரு மாதமும் சூரியனானது ஒரு ஒரு ராசியில் உதிக்கின்றது. ராசி என்பது ஒரு 4 நட்சத்திரங்கள் சேர்ந்து நட்சத்திர கூட்டத்தை நாம் ராசியாக கணக்கிடுகிறோம். அதை போன்று மேஷ ராசி புத்தாண்டானது மேஷ ராசியிலிருந்து ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு ரிஷப ராசி, அது போன்று மிதுனம், கடகம் போன்ற எல்லா ராசிகளிலும் சூரியனானது உதிக்க துவங்குகிறது. 30 நாட்கள் உதித்து உதித்து அது மாறி மாறி ஒரு மாதமாக கணக்கிட்டு வருகிறோம். இப்பொழுது இது நமக்கே தெரியும், ஆடி மாதம் என்பது நாம் அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம இது பண்ணுறோம். அதே மாதிரி இந்த தை மாதம் என்பது மகர ராசிக்கு சூரியன் வரும்பொழுது அதையும் நாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக இது பண்ணுறோம். அது ஏன்னா இந்த உத்தராயணம் தட்சிணாயனமாக அது மாறுவதால், அதாவது வடக்கு முகமாக தோன்றும் சூரியன் பிறகு தெற்கு முகமாக தோன்றும். இவ்வாறாக நம்முடைய நாட்கள் கணக்கிடப்படுகின்றன.
இந்த நம்முடைய இந்த இந்து தர்மத்தில் நம்முடைய ஒரு மனிதனின் வாழ்க்கை எப்படி அறிவியலோடு கலந்திருக்கிறது என்று பாருங்கள். இந்த வான சாஸ்திரம் இருக்கிறது அல்லவா, அதை கொண்டே நம்மளுடைய ஒரு ஒரு நாளையும் கணக்கிட்டு வருகிறார்கள். ஏனென்றால் நாம் உண்மையில் நம்முடைய நாட்களை எப்படி கடத்துகிறோம்? பகல் பொழுது, இரவு பொழுது, அது இரண்டும் எதை வைத்து? சூரியன் சந்திரனை வைத்து கணக்கிடுகிறோம். ஒரு காலையில் சூரியன் இருக்கும், மாலை இரவான பிறகு சந்திரன் வரும். இது இரண்டும் வருவதுதான் நமக்கு ஒரு நாளாக கணக்கிடப்படுகிறது. அதனாலேயே நமக்கும் ஒவ்வொரு நாளும் சந்திர சூரியனை கொண்டு நாட்கள் கணக்கிடப்பட்டு அதன் மூலமாக 30 நாட்கள் ஒரு சூரியன் எந்த ராசியில் இருக்கிறதோ அதை ஒரு மாதமாக, அது போன்று ஒவ்வொரு மாதமாக கணக்கிடப்படுகின்றது. இது அறிவியல் ஆன்மீகத்தோடு சேர்ந்து நம் வாழ்க்கையை நமக்கு எப்படி வாழ வேண்டும் என்றும் காட்டுகிறது. இந்த புத்தாண்டில் நாம் ஆதித்ய பகவானை வணங்கி மற்றும் நம்மளுடைய குல தெய்வத்தையும் வணங்கி இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி ஆசி பெற்று நல்லருள் பெறுவோம். புத்தாண்டன்று பஞ்சாங்க பட்டினம் என்று பஞ்சாங்கத்தில் ஒரு பகுதி இருக்கும். அதை நிச்சயமாக நாம் பூஜையெல்லாம் முடித்த பிறகு அங்கு பூஜை அறையில் உட்கார்ந்து அந்த பஞ்சாங்கத்தை படிக்க வேண்டும். பஞ்சாங்க பட்டினம் என்று கூறப்பட்டிருக்கும். அதாவது அந்த வருடத்திற்குரிய பலன்கள் மற்றும் வரும் பண்டிகைகள், சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்றவையெல்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் அதை படிப்பார்கள், மற்றவர்கள் அனைவரும் உட்கார்ந்து கேட்க வேண்டும். இதுவே நம்முடைய ஐதீகம். அதனால் ஒவ்வொருவரும் நாளைய தினம், அதாவது தமிழ் புத்தாண்டன்று பஞ்சாங்கப்பட்டினம் படித்து அன்று நாம் ஆசி பெறுவோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.